அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. மனதிற்கு உத்வேகத்தையும் உந்துதலையும் கொடுக்கக்கூடிய முத்து முத்தான சில கதைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னால் கிராமத்துக்கு ஒதுக்குப்புறமா ஒரு வீடு இருந்துச்சு. அதில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மனைவிக்கு வீட்டில் இருக்கிற எல்லா வேலையையும் முடிச்சுட்டு அந்த வழியாக போகிற வழிப்போக்கர்களுக்கு உணவு கொடுக்கறது வழக்கம். வீட்டில் அவங்களுக்கு செய்கிற ரொட்டிகளோடு சேர்த்து அங்கே வரக்கூடிய வழிப்போக்கர்களுக்கும் ரொட்டிகளை செய்வாங்க அந்த அம்மா. அப்படிப்பட்ட அவங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிப்பாங்க, நன்றியை தெரிவிப்பாங்க. அது அந்த அம்மாவிற்கு மன நிறைவாக இருக்கும். அதனால் தினமும் நிறைய ரொட்டிகளை சமைத்து வைப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் ஒரு முதுகு வளைந்த முதியவர் அந்த பக்கமாக வர்றாரு. வந்தவர் அந்த அம்மாவை பார்த்து, எனக்கு ரொட்டி துண்டு ஒன்று கிடைக்குமான்னு கேட்குறாரு. அந்த அம்மாவும் முக மலர்ச்சியோடு அவருக்கு ரொட்டி துண்டை தராங்க. அவரோ ரொட்டி துண்டை வாங்கிக்கிட்டு அந்த அம்மாவை பார்த்து புன்முறுவல் புரியலை, நன்றி சொல்லலை, ஒரே ஒரு வாக்கியத்தை சொன்னார், தவறு செய்தவனுக்கு தண்டனை நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த அம்மாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நம்ம நல்லது செய்கிறோம், தண்டனைன்னு சொல்லிட்டு போறாரே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. தினமும் அந்த முதியவர் வராரு, ரொட்டி துண்டை கேட்குறாரு. இந்த அம்மாவும் கொடுக்க அவர் இதே வாசகத்தை சொல்கிறாரே தவிர நன்றியோ முகமலர்ச்சியோ காட்டல. இது இந்த அம்மாவுக்கு நாளடைவில் வெறுப்பை ஏற்படுத்துது. தினமும் வராரு, ரொட்டியை மட்டும் வாங்கிக்கிறாரு, வாயில நல்ல வார்த்தையே வரல அப்படின்னு கோபப்படுறாங்க. நாளாக நாளாக அவர் மேலே ஒரு வெறுப்பே அந்த அம்மாவுக்கு வர ஆரம்பிக்குது. இவருக்கு இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு அரளி விதையை அரைத்து அந்த ரொட்டி மாவுல கலந்து ரொட்டி சுட்டு வைக்கிறாங்க. அவருக்கு இதை கொடுத்து இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன்னு கோபத்தோட காத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா அந்த ரொட்டியை பார்க்க பார்க்க அவங்க மனசு வலிக்குது. இல்லை இல்லை, இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது, அவர் எப்படிப்பட்டவராக வேணா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த ரொட்டியை எடுத்துகிட்டு போய் நெருப்பில் போட்டுட்டு நல்ல மாவில் ரொட்டி சுட்டு அவருக்கு கொடுக்குறாங்க. கடைசியாக அவர் அப்படி எங்கே தான் தினமும் இந்த ரொட்டியை வாங்கிட்டு போறாருன்னு தெரிஞ்சுக்கும் ஆர்வம் அந்த அம்மாவுக்கு வருது. அதனால அந்த பெரியவரை பின்தொடர்ந்து போறாங்க. அந்த பெரியவர் அந்த கிராமத்தை எல்லாம் கடந்து அந்த ரொட்டியை எடுத்துட்டு போறாரே தவிர அவர் சாப்பிடவே இல்லை. அந்த ரொட்டியை எங்க கொண்டு போறாருன்னு தெரிஞ்சுக்கும் ஆர்வத்தில் அவர் பின்னாடியே போறாங்க. அங்க அவர் ஒரு கிழிந்த துணிகள் போட்டு பரட்டை தலையோடு இருந்த ஒரு சிறுவனுக்கு அந்த ரொட்டி துண்டை கொடுக்குறாரு. அவனும் அதை ஆவலோடு வாங்கி சாப்பிட்றான். அவருக்காகவே காத்திருந்தது போல கூட அவனோட பார்வை இருந்துச்சு. அந்த ரொட்டியை வாங்கி ஆர்வத்தோடு சாப்பிட்ற அவன் அருகில் உட்கார்ந்துட்டு இருக்காரு அந்த பெரியவர். இந்த அம்மாவுக்கு மனசு ஏதோ பிசைகிற மாதிரி இருக்கு. அந்த சிறுவனை உற்று உற்று கவனிச்சு பார்க்கறாங்க. அது தன்னோட மகனை போலவே இருக்கே அப்படின்னு ஓடி போய் அந்த சிறுவன் கிட்ட மகனேன்னு கூப்பிடுறாங்க. அவனும் கதறிக்கிட்டு அவனோட அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிறான். ஆமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி காணாமல் போன அந்த அம்மாவோட மகன் தான் அவன். அவன் ஒரு திருடர் கூட்டத்தால கடத்தி கொண்டு போகப்பட்டுட்டான். அவன் கழுத்துல தங்கச்சங்கிலி இருந்தனால அந்த திருடர்கள் கடத்தி கொண்டு போய் தங்கச்சங்கிலியை பறிச்சுக்கிட்டு காட்டுல விட்டுட்டாங்க.
அவன் எங்கெங்கோ சுற்றி திரிந்து வழி தெரியாம அலைமோதி கடைசியா இப்போ கிழிந்த ஆடைகளோடு இங்க வந்து சேர்ந்தான். அப்பதான் அந்த முதியவர் இவனை பார்த்துட்டு தினமும் ரொட்டி துண்டு இலவசமா கொடுக்குற இந்த அம்மா கிட்ட இருந்து ரொட்டி துண்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இது தெரியாம இந்த அம்மா ஒரு முறை அரளி விதையை வேற அரைச்சு வச்சிருந்தாங்களே, அதை ஒருவேளை அந்த பெரியவருக்கு கொடுத்திருந்தா நிச்சயமா அது இவங்களோட மகனுக்கு தான் வந்து சேர்ந்திருக்கும். இப்போ அந்த பெரியவர் சொன்ன வாசகத்துக்கான அர்த்தம் இந்த அம்மாவுக்கு புரியுது. தவறு செய்தால் தண்டனை நிச்சயம். அந்த அம்மா மட்டும் தவறா அரளி விதை வைத்திருந்த அந்த ரொட்டியை கொடுத்திருந்தா அது இவங்க மகனுக்கு போயிருக்கும். கடைசியா அவங்க மகன் இறந்து போயிருந்தா இவங்களுக்கு தானே பெரிய நஷ்டம். இப்போ அந்த அம்மா அவரோட வாக்கியத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அவர் கால்களில் விழுந்து பணிந்து வணங்குறாங்க. அவரோட மகனை கூட்டிக்கிட்டு மகிழ்வோட வீட்டுக்கு வராங்க. தான் செய்த நன்மை தான் தன்னோட மகனுக்கு ஏதோ ஒரு வகையில சாப்பாடு கொடுத்துருக்கு அப்படின்னு அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நன்மை செய்யறத எக்காலத்திலும் நிறுத்துறதே கிடையாது. இதே உபதேசங்களை மற்றவங்களுக்கும் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு சிறிய நகரத்துல ஒரு கடிகார கடை வச்சிருந்தாரு ஒரு பெரியவர். அந்த கடை அந்த ஏரியாவிலேயே ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. ஏன்னா எந்த மாதிரியான கடிகாரங்களை கொண்டு போனாலும் அதை சரி செஞ்சு கொடுத்துருவாரு. அதனால வாடிக்கையாளர்கள் ஓரளவிற்கு அந்த கடைக்கு வந்துட்டு இருந்தாங்க. வருமானம் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்த நேரத்துல அந்த பெரியவர் திடீர்னு காலமாயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த கடையை அவரோட மகன் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம். அவனும் சிறு வயசுல இருந்தே அவங்க தாத்தா அப்பா கிட்ட இருந்து ஓரளவிற்கு கடிகாரங்களை பற்றி தெரிந்து வச்சிருந்தான். அது மட்டும் இல்லாம புது வகையான கடிகாரங்களை உருவாக்கணுங்கிற ஆசையும் அவனுக்குள்ள இருந்துச்சு. அதனால நிறைய புத்தகங்களை வாங்கி அதை பற்றி படிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு அவனோட தந்தை செய்த தொழில் மீது அவ்வளவான விருப்பம் இல்லை. ரொம்ப சலிப்பான தொழில் இது அப்படின்னு நினைப்பான். வர்றவங்களுக்கு கடிகாரத்தை சரி செய்து கொடுக்கணும், இதுல என்ன ஆர்வமிக்க விஷயம் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவன் அவன். புதிதா ஏதாவது கடிகாரத்தை உருவாக்கி தான் பேர் வாங்கணும், பெரிய வியாபாரி ஆகணும் அப்படின்னு எல்லாம் கனவு கண்டுட்டு இருந்த அவன் வர்றவங்க கிட்ட கடிகாரத்தை சரி செய்து கொடுக்க சலிப்பு பட்டான். அதனால வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இவனுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. தான் எதையோ புதுசா உருவாக்க போறோன்னு ஒரு பெரிய வேலையை எடுத்து செய்ய தொடங்கினான். பாதியிலேயே அந்த வேலை தடைப்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் அந்த வேலையை அதை எப்படி பண்றதுனே தெரியல. புது வகையான கடிகாரத்தை உருவாக்கும் வேலை பாதியிலேயே நிற்க அதன் மீதும் அவனுக்கு கோபம். இப்படி வர்ற வேலையையும் விட்டுட்டு புது வேலையையும் செய்ய முடியாம தன்னோட கனவை நினைவாக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். என்னதான் புத்தகத்துல படிச்சாலும் அனுபவ அறிவு இல்லாதனால அவனால் அந்த வேலையை சரியா செய்யவே முடியல. அவன் அந்த மாதிரி சோர்ந்திருந்த நேரத்துல அந்த கடைக்கு ஒரு பெரிய பணக்காரர் வராரு. அவர் கையில பழங்கால கடிகாரம் ஒன்று இருந்துச்சு. அதை கொண்டு வந்து, இது என்னுடைய தந்தையுடையது, நான் சிறு வயதில் இருக்கும்போது இதில் வர ஒளி என்னை ரொம்பவே சந்தோஷப்படுத்தும், அதனால் இதை நீ சரி செய்து கொடுத்துட்ட அப்படின்னா உன்னுடைய கடையில் இருக்கிற அத்தனை பிரச்சனையையும் நான் சரி செய்து தரேன். நீ இப்போ கடனில் இருக்கிறேன்னு எனக்கு தெரியும், அதை நான் சரி பண்ணி தரேன் அப்படிங்கிறாரு அந்த பெரிய பணக்காரர். இதை கேட்ட உடனே அவனுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகுது. இந்த பெரிய கடிகாரத்தை நான் பல பேர்கிட்ட காமிச்சேன், எந்த ஒரு கடிகாரம் சரி செய்பவர்களாலும் இதை சரி செய்யவே முடியல.
ஆனால் ஒரே ஒரு முறை உன்னுடைய தந்தை இதை சரி செய்ததா கேள்விப்பட்டேன், அதனால தான் இந்த கடையை தேடி வந்தேன்னு அவர் சொல்றதை கேட்ட உடனே இவனுக்குள்ளும் ஆர்வம். யாராலையுமே முடியாததை ஏன் நம்ம செஞ்சு பார்க்க கூடாது அப்படின்னு ஆர்வத்தோட இதை நான் செஞ்சு தரேன்னு ஒத்துக்கிறான். அன்னைக்கே அந்த கடிகாரத்தை பிரித்து அதில் இருக்கிற பகுதிகளை தனித்தனியாக எடுத்து வைக்கிறான். பழங்காலத்து கடிகாரம், அதில் 1000க்கும் மேற்பட்ட பகுதிகள் இருந்துச்சு. அதையெல்லாம் பிரித்து வைத்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கான். மறுநாள் அதை சரி செய்யலான்னு முயற்சி செய்யும்போது அத்தனை பகுதிகளையும் எப்படி எப்படி பொருத்தணும், எப்படி பொருத்தினா இது சரியாகுங்கிறதே அவனுக்கு புரிபடலை. அதனால ரொம்ப கோபப்படுறான். இது நமக்கு சரிப்பட்டு வராது, நாளைக்கே போய் அந்த பெரிய பணக்காரர்கிட்ட முடியாதுன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோபமாக கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போய் தன்னையே நொந்துக்கிறான். அந்த சமயத்துல சோகத்தோட இரவு படுக்க போகும்போது அவனோட தந்தையோட அலமாரியில நிறைய நோட்டு புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை அப்பதான் கவனிக்கிறான். உடனே போய் அந்த ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து பார்க்கறான். அதுல முதன் முதலா அவர் தொழில் ஆரம்பித்த அன்று சரி செய்த கடிகாரத்தை பற்றி தேதி போட்டு எழுதியிருந்தார். இது போலவே தொடர்ந்து அவர் செய்த எல்லா வேலைகளை பற்றிய குறிப்பும் எழுதியிருந்தார். ஒன்றுக்குமே பிரயோஜனமில்லாத ஒரு கடிகாரத்தை கூட 3 மணி நேரம் கடினப்பட்டு சரி செய்ய முயற்சி பண்ணி தோற்று போனதையும் எழுதியிருந்தார். இவ்வளவு தோல்விகள்ல இருந்தும் அவர் ஒன்றை கத்துக்கிட்டதா சொல்லியிருந்தார். அதுதான் அவனோட வாழ்க்கையை மாற்றிய ஒரு வாக்கியம்னு சொல்லலாம். வாய்ப்பிருக்கும் போது கற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விஷயமும் பின்னாளில் மிகப்பெரிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும். இந்த வாக்கியம்தான் அவனுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. இப்ப நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கத்துக்கிட்டோம் அப்படின்னா இது பின்னால் ஏதோ ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்குள்ள வருது. மறுநாள் உத்வேகத்தோட கிளம்புறான். அதுல இருக்கிற அத்தனை பகுதிகளையும் கூர்ந்து கவனிக்கிறான். சுத்தமா துடைத்து வேறு வேறு பகுதிகளில் போட்டு பார்க்கறான். அந்த கடிகாரத்தை எப்படியும் ஓட வச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்குள்ள வர ஆரம்பிக்குது. அதனால இரவு பகலா அதற்கான வேலையில தொடர்ச்சியா ஈடுபடுறான். சலிப்பு ஏற்பட்டாலும் நாம இந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தோடு தொடர் முயற்சி செய்கிறான். அந்த கடிகாரத்தை எப்படி உருவாக்கியிருப்பாங்க, அது எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் கற்பனையில் யோசிச்சு பார்க்குறான். அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பகுதிகளை பொருத்தி பார்க்குறான், சுத்தம் செய்து போட்டு பார்க்குறான். கடைசியாக 3 வார உழைப்பிற்கு பிறகு அந்த கடிகாரத்திலிருந்து இனிமையான ஒரு ஒளி வருது. அந்த ஒளி அவனோட வெற்றியின் ஒளி. கடைசியாக அந்த பெரிய பணக்காரர் வரும்போது அந்த ஒளியை கேட்டு ஆனந்தப்படுறாரு. இதை வேலை செய்ய வைக்கவே முடியாதுன்னு நினச்சேன், நல்ல வேலையாக நீ செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கடன் அடைக்க தேவையான பணத்தை கொடுத்துட்டு அந்த கடிகாரத்தை எடுத்துட்டு போனாரு. மறுநாள்ல இருந்து அவன் கடையில எக்கச்சக்கமான கூட்டம்.
எப்படின்னே தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அங்கே ஒருத்தர் செய்தித்தாளை கொண்டு வந்து காட்டுறாரு. அதில் அந்த பெரிய பணக்காரர் விளம்பரம் பண்ணியிருந்தார். இந்த கடிகாரத்தை இந்த நாட்டிலேயே யாராலும் சரி செய்ய முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் மிக கை தேர்ந்த கடிகாரம் சரிபார்ப்பவர் ஒருத்தர் இருக்காரு, அவரோட கடை முகவர் இதுதான் போட்டிருந்தார். அதனால் நிறைய கூட்டம். அதற்கப்புறம் சொல்லவா வேணும், அவன் நினைச்ச மாதிரியே இந்த கடிகார தொழிலில் கொடிகட்டி பறந்தான். அந்த நாட்டிலேயே சிறந்த கடிகாரம் சரி செய்யும் நிறுவனமாக அவனோடது இருந்துச்சு. ஒரு ஊரில் ஒரு பெரிய பண்ணையார் இருந்தார். அதே ஊரில் ஒரு வாலிபன் தாய் தந்தையரை இழந்திருந்தான். அதனால் அந்த வாலிபனை கூப்பிட்டு கொஞ்ச காலம் தன்னோட வீட்டில் வச்சிருந்தாரு அந்த பண்ணையார். அதற்கப்புறமா அவங்கிட்ட, நீ இனி வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது வேலை கற்றுக்கொள்ளணும், செய்யணும், அப்போதான் என்னுடைய மகன்கள் உன்னை வீட்டில் இருக்க சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்ல, அவனுக்கோ வேலை செய்யறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை. அந்த பண்ணையார் சொன்னார், தினமும் காலையில் 2 மணி நேரம், மாலையில் 2 மணி நேரம் எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு தண்ணீர் விடும் வேலையாவது பண்ணு அப்படின்னு சொல்ல, அவன் அதில் விருப்பம் இல்லாமல் அந்த வீட்டை விட்டு நான் கொஞ்ச காலம் வெளியில் போயிட்டு வரேன்னு கிளம்புறான். அப்படி கிளம்பிய அவன் ஒரு முனிவரை சந்திக்கிறான். அவர் ஒரே இடத்துல அமைதியாக உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இந்த வேலை இன்னும் எளிதாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்கிட்ட, நான் என்ன பண்ணுனா நான் ஒரே இடத்துல இருந்து நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏன்னா முனிவருக்கு தெரிந்தது தவம் செய்யணும் அப்படிங்கிறது தான். அதனால் முனிவர் அவங்கிட்ட, தூரத்தில் தெரியுதே ஆலமரம், அந்த மரத்தில் தலைகீழாக தொங்கிக்கிட்டே தவம் செஞ்ச அப்படின்னா நீ என்ன நினைச்சாலும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அவனும் அந்த ஆலமரத்துக்கிட்ட போகிறான். அங்கே போய் பார்த்தா ஏற்கனவே ஒரு மனிதன் கை காலெல்லாம் கட்டப்பட்டு அந்த மரத்தில் தலைகீழாக தொங்கிக்கிட்டு இருக்கான் கத்தியபடியே. அவன்கிட்ட எதற்காக நீ இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்க, என்னை நிறைய பேர் அடித்து துன்புறுத்தி இந்த மரத்தில் இப்படி தலைகீழாக தொங்க விட்டுட்டாங்க நேற்று. ஒரு நாளில் இதில் தலைகீழாக தொங்கவே முடியல, உடம்பெல்லாம் ஒரே வலி, தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்ல அவன் அவன் கட்டுகளை அவிழ்த்து விடுறான். அப்படியா, தலைகீழாக தொங்குனா அவ்வளவு வலிக்குமா? ஒரு நாளைக்கே இப்படின்னா 6 மாத காலத்துக்கு என்னாகிறது அப்படின்னு யோசிக்கிறான். இதுவும் நமக்கு சரிப்பட்டு வராது போலிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த கட்டுண்ட மனிதன்கிட்ட நீ யாருன்னு கேட்குறான். அவனோ, நான் ஒரு திருடன், திருட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் என்ன இந்த மரத்தில் இப்படி கட்டி போட்டுட்டாங்கன்னு சொல்கிறான். சரி, உன்னுடைய வேலை எளிதானதான்னு கேட்க, ஆமாம் எளிதானது, ஒரே ஒரு இரவு கஷ்டப்பட்டா போதும், ஒரு மாதத்திற்கே நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, நானும் உன் கூட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த வாலிபன். அந்த திருடன் அவனை கூட்டிகிட்டு போய் அவன் உடல் முழுக்க கருப்பு நிறத்தை பூசி விடுறான். இன்னைக்கு இரவு நேரத்தில் நாம் ஒரு வீட்டுக்கு திருட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அது சிறிய வீடு தான். அங்கே போய் பணத்தை திருடிட்டு அங்கிருந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா உடல் முழுக்க இருக்கிற அந்த கருப்பு நிறத்தை கழுவி எடுக்கிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு மேலாகுது. இது ரொம்ப கடினமாக தெரியுது அவனுக்கு. சரி, எவ்வளவு ரூபாய் எனக்கு கொடுப்ப அப்படின்னு கேட்க, மொத்தம் இருந்ததே 200 ரூபாய் தான். அதில் அந்த இடத்தை கண்காணித்து சொன்னவனுக்கும் அங்கே பாதுகாவலனாக இருந்த இன்னொருத்தனுக்கும் காசு கொடுக்கணும். அது போக மீதம் இருக்கிறது 50 ரூபாய். அதில் நாம் தினமும் செய்கிற இந்த வேலையில் ஒரு பகுதியை கடவுள் உண்டியல்ல போடுவோம். அது போக மீதி 15 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்ல அவனுக்கு அதை பிடிக்கவே இல்லை. இவ்வளவு கடினப்பட்டு வேலை செஞ்சு வெறும் 15 ரூபாய் தானா, அதனால் இது எனக்கு கட்டுப்படியாகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையையும் விட்டுட்டு அவன் திரும்ப வேற ஒரு இடத்துக்கு போகிறான். அது எங்கே அப்படின்னா அரசர்கிட்ட காவலாளிகளாக வேலை பார்க்குற காவல் அதிகாரி கிட்ட, அவர்கிட்ட போய் நானும் காவலாளியாக ஆகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா போர் எப்பவுமே இருக்காது, அப்பப்போ தான் இருக்கும், அதனால் பெரிய வேலையெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசுகிறான். ஆனால் அங்கே அவரோ உன்னுடைய உடல் வந்து உறுதியானதாக இல்லை, அதனால் நீ காவலாளியாக முடியாது, உனக்கு வேற வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட அனுப்பி வைக்கிறான். அங்கே போய் பார்த்தா அந்த பணக்காரர் ரொம்பவே உடல் பருத்து போய் இருக்கிறாரு, நகரக்கூட முடியல, படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அவருக்கு கதை சொல்கிற வேலை தான் இவனுக்கு. உட்கார்ந்த இடத்துலையே கதைகளை சொல்கிறது அவனுக்கு எளிதாக இருந்துச்சு. அவனுக்கு அந்த வேலை பிடித்தும் இருந்துச்சு. அதனால் தொடர்ந்து கதை சொல்கிறான். மாதத்திற்கு 200 ரூபாய் சம்பளமும் கொடுக்குறாரு. அவர் அப்படி இருக்கும்போது இவன் சொல்கிறான், இந்த வேலை எளிதாக இருக்குது, இது நிரந்தரமாக இருந்தால் எனக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்ல அந்த பணக்காரர், இது நிரந்தரமாலாம் ஆகாது, ஏன்னா நான் இந்த உடல் எடையை குறைப்பதற்காக தான் கதை கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, கதை கேட்டால் எப்படி உடல் எடை குறையுங்கிறான். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் சாப்பாட்டை குறைக்கணும், சாப்பாடு நேர நேரத்துக்கு குறைவாக சாப்பிடணும், அப்படி மீதி நேரங்களில் நான் சாப்பிடாம இருக்கணும்னா என்னுடைய கவனம் வேற பக்கம் இருக்கணும், அதுக்காக தான் நான் கதை கேட்குறேன். அதனால் நீ வந்த கொஞ்ச நாட்கள்லேயே என் உடல் எடை கூட கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா நான் எழுந்து நடமாட ஆரம்பிச்சிருவேன், அதுக்கப்புறம் சிறு சிறு வேலைகளை செய்வேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டு அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது, எந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் விளக்கமாக சொல்கிறாரு, நான் பல காலமாக எந்த வேலை வெட்டியும் செய்யாமல் இருந்தனால தான் நான் இந்த மாதிரி உடல் பருத்து போயிட்டேன். எனக்கு தேவையான அளவு செல்வம் இருக்குது, ஆனால் என்னால் கைகால்களை கூட அசைக்க முடியல. இளமையில் வேலை செய்யாததுனால இப்போ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இது தொடரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் உடல் எடையை குறைத்து இனி வேலை செய்யலான்ட்டு இருக்கேன். நான் என்ன தெரியுமா வேலை செய்வேன், தினமும் என் தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு தண்ணீர் விடுவேன். அது சுத்தம் பண்ணவும் தண்ணீர் விடவும் செஞ்சனாவே எனக்கு நிறைய உடல் எடை குறையும், சுறுசுறுப்பு வந்துடும் அப்படிங்கிறாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவனுக்கே புத்தி வருது. பண்ணையார் சொன்ன போதே அந்த வேலையை செஞ்சுட்டு அங்கேயே இருந்திருக்கலாமே, உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாரிச்சு மட்டும் வச்சா எந்த பிரயோஜனமும் இல்லை, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது தான் மிகப்பெரிய சொத்துன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் அந்த பண்ணையார்கிட்டயே வேலைக்கு போகிறான். சோம்பேறித்தனம் உடலை கெடுத்து விடும், மனதையும் சேர்த்து தான்.
ஒரு மிகப்பெரிய பணக்காரர் தன்னுடைய பேரனை வெளிதேசத்துக்கு சில வேலைகளுக்காக அனுப்புகிறாரு. அந்த பேரனுக்கு தேவையான பணத்தை அவன் சம்பாரிச்சுக்கிட்டாலும் அவனுக்கு பணம் போதாது, பெரிய இடத்து பிள்ளை நிறைய செலவு செய்வான்னு நிறைய பணத்தை அனுப்பிச்சிட்டு இருந்தார். எவ்வளவு பணம் அனுப்பினாலும் இன்னும் தேவைப்படுது அப்படின்னு அவன் கடிதம் எழுதிக்கிட்டே இருந்தான். இதை பார்த்த அந்த பெரிய மனிதர், சரி இவனுக்கு பணம் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தா பெரிய செலவாளி ஆயிடுவான், என்னதான் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் பணத்தோட அருமை தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறை பணம் அனுப்பாம அதுக்கு பதிலாக ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புனார். சிக்கனத்தை பற்றிய கடிதம் அது. இப்படியெல்லாம் சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய கடிதத்தை எழுதி அவனுக்கு அனுப்பிச்சு வச்சார். அதற்கான பதிலுக்காக இவர் காத்து கிடந்தார். ஏன்னா தன்னோட பேரனை தப்பாக நினச்சிடக்கூடாதே, நம்ம சொன்னதை அவன் புரிஞ்சுக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அவங்ககிட்ட இருந்து 10 நாட்கள் கழித்து ஒரு கடிதம் வந்துச்சு. அந்த கடிதத்தில், இனிமே நீங்கள் எனக்கு பணம் அனுப்ப வேண்டாம், சிக்கனத்தை பற்றி தொடர்ந்து எழுதி தபால்கள் மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட உடனே இவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அடிக்கடி சிக்கனத்தை பற்றி நிறைய விஷயங்களை எழுதி எழுதி தன்னோட பேரனுக்கு அந்த பெரிய மனிதர் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தார். அவனும் அதை வாங்கிக்கிட்டு நல்லது நல்லதுன்னு சொல்லி பதில் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தான். சரி, தன்னோட பேரன் திருந்திட்டான், ரொம்ப சிக்கனக்காரனாக இருப்பான் போல இருக்குன்னு அவனை பார்க்கலான்னு நேரில் போன போது அவன் அங்கே தாறுமாறாக செலவு பண்ணிக்கிட்டு தான் இருந்தான். எப்படி அப்படின்னு கேட்டால், எனக்கு தேவையான பணம் நீங்கள் எழுதி அனுப்பினீங்களே சிக்கனத்தை பற்றிய கடிதம், அதையெல்லாம் புத்தகமாக வெளியிட்டு அதை இன்னும் நிறைய காசுகளுக்கு வித்துட்டேன், அதனால் எனக்கு நிறைய பணம் கிடைக்கிது, அதன் மூலமாக செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னானாம். அவருக்கு பெரிய ஆச்சரியமாக போயிருச்சு. சிக்கனத்தை பற்றி அவன் படிக்காமல் அதை புத்தகமாக வெளியிட்டு காசு பார்த்துருக்கான், அதனால தான் அவன் காசு வேணான்னு சொல்லியிருக்கான். இப்படி பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நாம் செய்கிறதெல்லாம் சரியாக தான் போய் சேருதுன்னு நினச்சிக்கிட்டு சில நேரங்களில் நாம் அமைதியாக இருந்துருவோம். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.